தோற்றத்தை பாராதீர். இந்நாட்களில் ஆவிக்குரிய வட்டாரத்தில் என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கி வருகிற காரியம் என்னவெனில், ஒருவனுக்குள் தேவன் வைத்த விசேஷித்த கிருபை வரங்களை பாராமல் அவனின் வெளிப்புற தோற்றத்தை மட்டும் பார்த்து ஏமாறும் பலரும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பதே. ஒருவன் ஆள், தோற்றம், அறிவு பலம், பேச்சுத் திறமை இன்னும் பல ஆகியனிருந்தால் அவன் தேவராஜ்யத்திற்கு மிகவும் பயன்படுவான் என்று எண்ணுகிற பலர் இருப்பதால் தாவீதைப் போன்ற பலர் இன்னும் எழும்ப முடியாமல் முடங்கிக் கிடக்கின்றனர். அன்னாளின் வெளிப்புறத்தை பார்த்த ஏலி, மனிதரின் முகத்தை பார்த்து ஏமாறும் சாமுவேல் போன்ற பலரின் தவறுதலே இதற்கு காரணம். ஊழிய தலைவரே, இந்த விஷயத்தில் கவனமாயிருங்கள். தேவன் ஒருவரின் தோற்றத்தை பார்த்து பயன்படுத்துகிறவர் அல்ல என்பதை ஒருபோதும் மறந்து போகாதீர்கள். வெளிப்புறத்தில் ஒருவன் பார்ப்பதற்கு அழகற்றோ, உடல் பலவீனனாகவோ அல்லது படிப்பறியாதவனாகவோ இருக்கலாம். ஆனால் அவன் இருதயத்தில் தேவனுக்காக எவ்வளவாய் பக்தி வைராக்கியம் காண்பிக்கிறான் என்று பாருங்கள். ஒன்றை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த உலகம் தேவனுக்காக படிப்பாளிகளை தேடுகிறது. ஆனால் எனதாண்டவரோ தமக்கு பயப்படுகிறவர்களை தேடிக் கொண்டிருக்கிறார். எனவே ஒருவனின் வெளித்தோற்றத்தை பாராதீர். Revival Robert.